ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சத்தான கருவேப்பிலை சாதம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருவேப்பிலை சாதத்தோட சேனங்கிழங்கு வறுவலோட சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் ஹீட்டாகவும் உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு பொன்னிறமாக வறுக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்குவோம். அழகாக இப்போ வறுத்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அரை கடாயில் அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற பட்டை மிளகா சேர்த்துக்கலாம். பட்டை மிளகா வறுந்துருச்சு, அதையும் எடுத்துக்குவோம். அதே ஆயிலில் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையும் நல்லா வறுத்தெடுத்துக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சே வறுப்போம். இதோட இத்துணூண்டு புளி சேர்த்துக்கலாம். நாங்கள் சேர்த்துக்கலை, கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கணும், நாங்கள் சேர்த்துக்கல. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியவும் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நிலக்கடலை பருப்பும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலை சேர்த்துக்குவோம். வறுத்த உளுந்து கருவேப்பிலையெல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஒரு பிஞ்ச் பெருங்காயம் சேர்த்துக்குவோம். இப்போ பொடிகளை சேர்த்துக்குவோம். நல்லா கிளறுவோம். அவ்வளோதாங்க, சாதத்தை உள்ளே சேர்த்துட வேண்டியதுதான். சத்தான சுவையான கருவேப்பிலை சாதம் தயார். வாரத்தில் ஒரு முறையாவது இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடியும் நல்லா கருப்பாக வளரும். Thank you friends, bye.